தமிழ் துரிஞ்சல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, நீங்கள் காணொலியில் பார்த்துட்டு இருக்க கண்ணு மாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு கன்று ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது. மாடு வந்து கடைமுளைப்பு, மூன்றாவது ஈத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா கன்று கிடேரி கன்று, நல்லா அழகான மாடு, அழகான கன்று. துறிஞ்சலின மாடு தேவைப்பட்ட நண்பர்கள் காணொலியில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். மாடு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம், நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துடைய அருகில் தான் இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
பாப்பா வெளியே போய் வா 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 போலாம் வா வா.
நல்ல அருமையான கை வளர்ப்பு மாடு கன்று. பெரியவங்க சின்னவங்க பெண்கள் எல்லாரும் பிடிச்சிக்கலாம்.
ரோசி வா, வா ரோசி வா, ரோசி வா, வா ரோசி வா, வா இங்க வா இங்க வா, இந்த பக்கம் போலாம் வா, இங்க வா இங்க வா இங்க வா.
பாலும் அதே மாதிரி கறந்துக்கலாம். கன்று நல்லா நெட்டு போக்க அருமையாக வரும் கன்று. நல்லா பால் விட்டு நல்லா வளர்த்துருக்காங்க கன்று. இப்போ தான் மூணு மாதம் ஆகுது கன்று, ஆனால் நல்லா அருமையாக வளர்ந்துருக்கு.
ரோசி வெளியே வா, இங்க வா. ரோசி வா இங்க. ரோசி ரோசி செல்லம் ஓடியா ஓடியா வா ரோசி வா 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 சாமி வா.
சுழி சுத்தமாக இருக்குது மாடு கன்று ரெண்டுமே. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா வந்து நண்பர் சொல்லியிருக்காரு.
ஓடியா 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 சாமி ஓடியா.
அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. தேவைப்படுற நண்பர்கள் கால் பண்ணுங்கள். மாடு மேய்ச்சல்லையோ எதுலேயோ எந்த விதமான குறையுமே கிடையாது. மாடு நல்லா மேய்ச்சல் எடுக்கும், அடர் தீவனமும் நல்லா எடுத்துக்கும். தேவைப்படும் நண்பர்கள் காணொலி தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.